உடல் எடை குறைக்க முடியலையா? இந்த உணவுகளை சாப்பிட்டாலே போதும். Weight loss secret. நடிகை வித்யா பாலன் சமீபத்தில் எடை குறைத்து ஃபிட்டாக மாறியுள்ளார். எடை அதிகரிக்க நாம் சாப்பிடும் ஒரு வகை உணவு தான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது உடலில் அழற்சி ஏற்படுத்தும் உணவுகள் தான் எடை அதிகரிக்க காரணமாக உள்ளன என்று தெரிவித்துள்ளார். எனவே எடை குறைக்க அழற்சி எதிர்ப்பு உணவுகள் சாப்பிட்டால் உதவியாக இருக்கும். பீட்டாலைன்கள் நிறைந்த பீட்ரூட்டில் வலுவான அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இந்த உடலில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன மற்றும் கல்லீரல் நச்சுத்தன்மையை நீக்கிறது. பீட்ஸில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் அழற்சி குறிப்பான்களை குறைக்கிறது. சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்ற பூண்டில் அல்லிசின் போன்ற சல்பர் கலவைகள் உள்ளன. அவை அழற்சி என்சைம்களை தடுக்க உதவுகின்றன. தினமும் பூண்டு சாப்பிடுவது வீக்கத்தை குறைக்கும், எடை குறைக்க உதவும். இஞ்சி உணவில் சுவை கூட்ட சேர்க்கப்படும் இஞ்சி அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை கொண்டுள்ளது. செரிமான பிரச்சனைகளை தணிக்கும் இஞ்சி வீக்கத்தை போக்கவும் இரைப்பை மற்றும் குடல் அசௌகரியத்தை சரி செய்யவும் உதவும். திராட்சைகளில் ரெஸ்வெராட்ரோல் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிரம்பியுள்ளது. இது உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். அவற்றின் அழற்சி விளைவுகளால் உடல் பருமனை ஏற்படுத்தும் வீக்கத்தை குறைத்து எடை குறைக்கவும் உதவும். பச்சை நிற காய்கறி மற்றும் கீரைகளில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் குவெர்செடின் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளன. கீரை உடல் அழற்சியை வீக்கத்தை எதிர்த்து போராடவும், ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். பால் சேர்க்காமல் புதினா, துளசி போன்ற மூலிகை தேநீரில் பாலிஃபீனால்கள் உள்ளன. கிரீன் டீயில் இஜிசிஜி என்ற காம்பவுண்டு வீக்கத்தை குறைப்பதாகவும் வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் அதன் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளுக்கு புகழ்பெற்றது. மஞ்சள் பால் மற்றும் கருப்பு மிளகுடன் சேர்த்து சாப்பிடும் போது உடலில் நன்றாக உறிஞ்சப்படுகிறது. வெங்காயத்தில் குர்செடின் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது அழற்சி எதிர்ப்பு நன்மைகளை வழங்குகிறது. வெங்காயம் சாப்பிடுவது வீக்கத்தை குறைக்கவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உதவும். சிவப்பு நிற தக்காளியில் லைகோபீன் நிறைந்துள்ளது. தக்காளியை சமைப்பது லைகோபீன் அளவை அதிகரிக்கும், மேலும் அவை உடலின் வீக்கத்தை எதிர்த்து போராடுவதில் பயனுள்ளதாக இருக்கும்.